வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karthi MAS பேசுகிறேன். உங்கள் பர்சனல் ஜாதகம் ரீடிங்க்கு www.karthimas.com பார்த்து புக் பண்ணலாம். இப்போ இந்த செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா hora Lagna அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றிய ஒரு சின்ன வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Hora Lagna அப்படிங்கிறது ஜாதகத்தில் பணம் சம்பந்தமான விஷயங்களை முழுமையாக காட்டுறத ஒரு லக்னம். அதாவது நிறைய ஸ்பெஷல் லக்னம்ஸ் இருக்குது. பொதுவாக நம்ம லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருத்தருடைய ஆன்மாவை பற்றி சொல்லக்கூடியது, ஒருத்தருடைய குணநலனை சொல்லக்கூடியது, ஒருத்தருடைய பர்சனாலிட்டி சொல்லக்கூடியது. இதை வந்து நம்ம லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சூரியன் எந்த இடத்துல உதயமாகுதோ, நம்ம பிறக்கும்போது சூரியனுடைய ஒளி எந்த இடத்துல தொடங்குதோ அந்த இடத்த வச்சு இதை எடுத்திருப்போம். இதை வந்து லக்னம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெஷல் லக்னம் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்து லக்னம்னு ஒன்று பார்த்துருப்போம், பழைய வீடியோ இருக்கும், பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ லக்னம்னு இருக்கும், ஹோரா லக்னம் இருக்கும், கடி லக்னம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பெஷல் லக்னாஸ் வந்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம அதில் பார்க்குறது ஹோரா லக்னம். இந்த ஹோரா லக்னம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய பொருளாதாரத்தை பற்றி கூறக்கூடியது. ஒருவர் எதன் மூலமாக பணம் சம்பாதிப்பார், எந்த துறையில் பணம் சம்பாதிப்பார், என்ன பிஸ்னஸ் நல்லா இருக்கும், எந்த மாதிரி எந்த பிஸ்னஸ் மூலமாக பணம் சம்பாதிப்பார், எந்த செயலை செஞ்சால் அதிகமாக பணம் கிடைக்கும், இந்த மாதிரி சொல்லக்கூடியது இந்த hora Lagna அப்படிங்கிறது. உங்கள் கையில் பணம் தங்குமா தங்காதா, நிமிஷத்தில் போயிடுதா, இல்லைன்னா ரொம்ப லாங் டைம் சேவிங்ஸாக வச்சுக்க முடியுதா அப்படிங்கிறத 100% இந்த ஹோரா லக்னத்தை கொண்டு நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இந்த பற்றி ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது. அதாவது இந்த hora Lagna வந்து எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் நம்ம இப்போ இங்கே பார்ப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், இந்த ஹோரா லக்னத்தை எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய பிறந்த நாளுடைய சூரிய உதயம். அதாவது இன்னைக்கு ஒருத்தர் பிறந்திருக்காரு, இன்னைக்குள்ள சூரியன் உதயம் வேணும். இன்னைக்கு சூரியன் என்ன பாகையில் இருக்குது, அதாவது என்ன டிகிரியில் இருக்குது, எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டிகிரி வைஸாக நம்ம இங்கே வந்து எடுத்துக்கிறோம். இப்போ அந்த டிகிரி முக்கியம். சூரிய உதயம் எத்தனை மணிக்குன்னு தெரியணும். இங்கே ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறேன். இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் அப்படிங்கிறது காலையில் 5:52 அப்படின்னு இருக்குது. அன்னைக்கு சூரிய உதயத்தின் போது சூரியனுடைய டிகிரி அப்படிங்கிறது 63 டிகிரி 54 மினிட்ஸ் இருக்குது. இப்போ வந்து மிதுன ராசியில் 3வது டிகிரியில் இருக்குது. 3 டிகிரி 54 மினிட்ஸில் இருக்கப்போ வந்து கிட்டத்தட்ட மிருகசிருஷம் 3ஆம் பாதத்தில் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த சூரியனுடைய நிற்கக்கூடிய டிகிரி இது சூரிய உதயத்தின் போது உள்ளது. சூரியன் உதயமாகும் போது சூரியனுடைய டிகிரி என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியோட அளவு அப்படிங்கிறது 30 டிகிரி. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அஸ்ட்ராலஜராக இருக்கிற ஜோதிடர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறவங்களும் தெரிஞ்சவங்க. அதாவது மொத்தம் 12 ராசி இருக்கும். ஒரு ராசியோட அளவு அப்படிங்கிறது 30 டிகிரி. இப்போ 12 ராசிக்கு 360 டிகிரி வரும். இதான் வந்து ஒரு சின்ன குறிப்பு. இப்போ இந்த ஒரு ராசியை இந்த ஹோரா கடந்து செல்றதுக்கு எடுத்துக்கக்கூடிய கால அளவு அப்படிங்கிறது 1 மணி நேரம். 1 ஹவருக்கு ஒரு ஹோரா அப்படிங்கிற ஒரு தோராயமான கணக்கு. சரிங்களா? அப்போ அது வந்து என்னென்னா 60 நிமிடம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ ஒரு hora lagna அப்படிங்கிறது ஒரு ராசியை கடந்து செல்வதற்கு 1 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். சரிங்களா? இப்போ இது எப்படி வரும்? காலையில் சூரிய உதயத்தின் போது சூரியன் எந்த பாகையில் இருக்காரோ அதுலேருந்து 1 hour 1 hour add பண்ணிட்டு போக போகிறோம். இதுதான் அதோடைய கான்செப்ட். இப்போ அந்த டைமிங்கில் குழந்தை பிறந்த நேரத்தை இருக்கும். அதாவது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டு 9:50 ஒரு குழந்தை பிறந்திருக்கிறத நம்ம வந்து அப்புறம் ஒரு டைம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இரவு 21:50 அப்படிங்கிறது 9:50. அதை வந்து நான் ரயில்வே டைமிங்கில் கொடுத்துருக்குறேன், ஒரு கணிதத்துக்காக எடுத்துருக்குறோம். இப்போ இது என்ன செய்யணும், இந்த ரெண்டுக்கும் உள்ள இடைப்பட்ட கால அளவு, சூரிய உதயத்துக்கும் இந்த ஜாதகர் பிறந்த நேரத்துக்கும் இடைப்பட்ட கால அளவு அப்படிங்கிறத அடுத்த பாயிண்டில் எடுத்திருப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா 15 மணி நேரம் 58 நிமிஷம் வந்து வந்திருக்கும். அப்போ இந்த 15 மணி நேரம் 58 நிமிஷத்தை நம்ம வந்து நிமிடமாக மாற்றிக்கிறோம். இதில் வந்து ஹவர்ஸில் இருக்குது. இந்த ஹவர்ஸில் நம்ம என்ன செய்கிறோம்னா மினிட்ஸாக மாற்றுறோம். இப்போ அந்த மினிட்ஸாக மாற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 958 மினிட்ஸ் வந்து வரும். 958 அப்படிங்கிறது வரும். இப்போ முன்ன ஒரு கணக்கு பார்த்துருந்தோம் இல்லையா, 1 மணி நேரம் அப்படிங்கிற 60 நிமிஷத்துக்கு 30 பாகையே கடக்குது. அப்போ ஒரு ராசி அப்படிங்கிற 30 பாகையை கடந்து செல்றதுக்கு இந்த hora lagna எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னா 1 மணி நேரம் எடுத்துக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிடத்திற்கு அரை பாகையை கடக்கும். அப்போ வந்து 2 நிமிடத்திற்கு ஒரு பாகையை கடக்கும். இப்போ என்ன செய்யறோம்னா நம்ம கிடைச்ச நிமிடத்தை வந்து பாகையை மாற்ற போகிறோம். இப்போ 958 நிமிடமாக இருக்குது. அதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாகையை மாற்ற போகிறோம். அந்த 958 2ஆல் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு பாகையாக கிடச்சிரும். இப்போ அந்த பாகையை கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா 479ன்னு வரும். இப்போ இந்த 479 பாகையை சூரியனோட பாகையோட ஆட் பண்ண போகிறோம். நம்ம அதாவது சூரிய உதயத்தின் போது இருந்த சூரியனுடைய பாகை கூட இந்த 479 அப்படிங்கிற பாகையை ஆட் பண்ண போகிறோம். அப்படி கூட்டும் போது நமக்கு 542 பாகை 54 வினாடி அப்படிங்கிறது கிடைக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசி மண்டலத்தோட அளவு இப்போ சொன்னோம் 360 டிகிரி. இப்போ அந்த 360 தாண்டி இருக்கிறதுனால 542ங்கிறது இந்த 362 360 விட அதிகமாக இருக்கிறதுனால இந்த 542லேருந்து 360 அப்படிங்கிறத நம்ம மைனஸ் பண்ணுறோம். அதை மைனஸ் பண்ணியாச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய டிகிரி பார்த்தீங்கன்னா 182 டிகிரி 54 மினிட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த 152 டிகிரி 54 மினிட்ஸ் அப்படிங்கிறது சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கும். அப்போ இந்த ஹோராவுடைய லக்னம், இந்த ஹோரா லக்னத்தோடைய இடம் அப்படிங்கிற எதில் இருக்குன்னா சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் துலாம் ராசியில் வரும். சரிங்களா? அதுதான் இந்த hora lagna இருக்கக்கூடிய இடம். இந்த hora lagna லார்டு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. இப்போ இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ராசி. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறத உடைய தொழில்கள் மூலமாக பணம் வரும். அதுலேயும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குது. அதாவது சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது விஸ்வகர்மா அவதரித்த நட்சத்திரம் சொல்லுவாங்க. இப்போ விஸ்வகர்மாவுடைய தொழில்களை சொல்லலாம். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், அஸ்ட்ராலஜி, அக்கல் சயின்சஸ், குறிப்பாக இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே வந்து ஆர்கிடெக்சர், இன்டீரியர் டிசைனிங், இதன் மூலமாகலாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு அதிகப்படியான வருமானம் வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புகிறோம். இது வந்து செவ்வாயோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால அவருக்கு பார்த்தீங்கன்னா லேண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஜினியரிங் மூலமாக அதிகப்படியான வருமானம் இருக்கும். இவர் ஆஞ்சநேயரோட வழிபாடு செய்யும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாயோட நட்சத்திரங்கிறதோட இன்னும் செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்னா சக்கரத்தாழ்வாரோட வழிபாடு இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோரா லக்னத்தின் மூலமாக சொல்லலாம். இதுதான் வந்து இதோட ஷார்ட்டாக சொல்லக்கூடிய விஷயம். இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை வச்சு தொழில் சொல்லும்போது அது இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கும். அதை வந்து பயன்படுத்தி சொல்லும்போது இன்னும் வெற்றி பெறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்கும். உதாரணமாக பரணி நட்சத்திரம் அப்படின்னா அவங்க நல்ல நான்வெஜ் சமைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு hora lagna பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க நல்ல நான்வெஜ் சமைச்சு வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து hora lagna திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து இன்கம் இருக்கலாம், இல்லைன்னா நல்ல லேண்ட் சர்வேயராக இருக்கலாம், நில அளவை. இப்போ நிலத்தை அளக்கக்கூடிய வேலைகளை செய்யும் போது அவருக்கு அதில் வருமானங்கள் அதிகமாக வரலாம். கவுன்சிலிங்கெலாம் கொடுக்கலாம், கன்சல்டண்ட்டாக இருக்கலாம். இப்போ இது வந்து திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரத்தோடைய தொழில்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கும் 27 விதமான தொழில்கள் இருக்குது. சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குது, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்களுடைய தொழில்கள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு பலன் சொல்லும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டான தொழிலை தேர்ந்தெடுத்து செய்ய முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வருமானத்தை அதிகரித்து கொள்ள முடியும். இதுதான் ஹோரா லக்னத்தோடைய முக்கியமான விஷயம். இப்போ இந்த hora lagna அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த கால லக்னத்திலிருந்து கேந்திரங்களான 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல இருக்கும்போது வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். அதாவது 1வது இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது உங்களுடைய லக்னத்திலே hora lagna அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட சுய சம்பாதித்தன் மூலமாக உயர்வடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து உங்களுடைய hora lagna லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா லேண்ட் ப்ராப்பர்ட்டி மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் உயர்வடையும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக சக்ஸஸ் ஆகும், இல்லைன்னா மனைவியின் மூலமாக வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே hora lagna லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல, உங்களுடைய பிறந்த கால லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலமாக அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம். 1, 4, 7, 10. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணத்தை சொல்லக்கூடிய 2ஆம் இடம். அது 2ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேவிங்ஸை சொல்லும். அப்போ 2ஆம் இடத்துல hora lagna அமையும் போது ஹியூஜ் சேவிங்ஸ், அதிகப்படியான பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கான வழிவகையை செய்து கொடுக்கும். இதே இப்போ இது 11ஆம் இடத்துல அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். hora lagna உங்களுடைய பிறந்த கால லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல அமையும் போது உங்களுக்கு லாட்ரி கிடைக்கலாம், ஒரு லக் கிடைக்கலாம், ஒரு சடன் குரோத் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான அமைப்புகள் வந்து நிறைய உண்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த hora lagna பலருக்கும் பலவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஜாதகத்தோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். உங்கள் hora lagna என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட தொடர்பு கொண்டு செய்யலாம். இதில் என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கும். அதே மாதிரி என்னோடய வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக கன்சல்டேஷன் ஃபீஸ் உண்டு, ஃப்ரீயாக வந்து சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக கன்சல்டேஷன் ஃபீஸ் இருக்கும். உங்களுடைய பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதகத்திற்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இதில் இருக்க www.karthimas.com அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். உங்களுடைய கன்சல்டேஷன் டைமிங்கை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படலாம். உங்களுடைய personal horoscope reading, marriage matching, business astrology இந்த மாதிரியான கன்சல்டேஷன்லாம் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். மீண்டும் இன்னொரு ஜாதக விஷயங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து பயன்பெறுங்க. இன்னொன்று, எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லணும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து ஒரு 1600 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, மிக்க நன்றி. இந்த 1600 சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.